போகும் வாயர் பிஞ்சி ஒரு வாரம் ஆச்சு அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம் அப்பா இதுக்கு பிச்சை எடுக்கலாம் போய் எடு நானா வேட்டாங்கிறேன் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் கூட்டணி அமைக்கிறானுங்க என்ன கூட்டணினா மெகா கூட்டணியா அட பாவீங்களா மெகா கூட்டணி எதுங்க ராமதாஸ் வன்னிய சமுதாயத்துல பிறந்தேன்னு சொல்றதுக்கே நான் வெக்கப்படுறேங்க நான் வன்னிய பொண்ணுன்னு சொல்றதுக்கே சத்தியமா வெக்கப்படுறேன் ஒரு எச்சக்கல நாயி அம்மாவை எப்படி எல்லாம் அசிங்கசிங்கமா திட்டவே இவன் போய் அந்த கூட்டணி வச்சிருக்கான் என்ன சொன்னா தெரியுங்களா இவனுங்க ரெண்டு பேரும் அம்மாவோட டயரை நக்குனானுங்களாம் ஏண்டா அவங்க அம்மாவோட கார் டயரை நக்குனானுங்க நீ என்னடா நக்கறதுக்கு அவங்க போய் கூட்டணி வச்சிருக்க நாயே எதுக்கு போ

ஆட்சியா ரெக்கமெண்டேஷனுக்கு ஒரு புள்ள வந்து அம்மாவுக்கு அனுப்பி வைக்கிறான் இத சொல்ற அம்மா ஆட்சி என்றான் ஏதாவது உருப்படியா மக்களுக்காக செஞ்சுருக்காங்களா இவன் சொல்றான் இப்ப ரெண்டாயிரம் பணம் குடுக்குறாங்களாம் அண்ணா திமுக ஆட்சியில ரேஷன் கடைகள்ல ரெண்டாயிரம் பணம் குடுக்குறான் அவன் சொல்றான் யாரே பிஜேபி கட்சி வச்சு நடத்துறான் பாரு அவன் சொல்றான் ஆறாயிரம் பணம் கொடுக்க போறாங்களா நான் தெரியாம தான் கேட்கிறேன் எப்பாடி <Sanskrit> பழனிசாமி <Sanskrit>

நான் பண்ணிய பொண்ணுன்னு சொல்றதுக்கே சத்தியமா வெட்கப்படுறேன். ஒரு எச்சக்கர நாய் அம்மாவை எப்படி எல்லாம் சிங்க சிங்கமா இவன் போய் அவன கூட்டணி என்ன சொன்னான் தெரியுங்களா இவனுங்க ரெண்டு பேரும் அம்மாவுட கயற நக்குனுங்களா ஏண்டா அவனுங்க அம்மாவுடைய கார் டயர நக்குனுங்க நீய போய் கோடி பணம் அட பாவிங்களா யார அப்ப கட்சிகளோட இணைந்தால் இத வந்து அம்மாவை கூட்டி கொடுக்கறதுக்கு சமம் சத்தியமா நாங்க சொல்லலங்க நாங்க நல்ல தாய் வயிற்றுல பிறந்தவங்க சத்தியமா அந்த வார்த்தை சொல்ல முடியாது நாங்க நல்ல தாயால் வளர்க்கப்பட்டவர்கள் சத்தியமாக அந்த வார்த்தை எங்களிடம் இருந்து வராது சொன்னது யாரு ராமதாஸ் சொன்னா ஆக கூட்டணி வைத்த பெத்த தாயை கூட்டி கொடுக்கிறது சமம் சொன்ன நீங்க இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்கீங்களா அப்ப யாருக்கு யாரை கூட்டி கொடுக்க போறீங்க என்ன

அப்படியாப்பட்ட ஒரு தாய் முகத்தை வரைய முடியாம எடப்பாடி பொண்டாட்டி மூஞ்ச வரைஞ்சி வைக்கிறா அப்படின்னு சொன்னா எனக்கு ஒன்னும் புரியலங்க அந்த சிற்பி வந்துட்டு அம்மா முகத்தை பார்த்து வரைஞ்சானா இல்ல எடப்பாடி கொண்டாட்டி பாத்துக்கிட்டே வரைஞ்சானான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டது பிஞ்சி ஒரு வாரம் ஆச்சு அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா இதுக்கு பிச்சை எடுக்கலாம் போய் ஏடு நானா வேடாக்குறேன்